தன் மீது ஊழல் குற்றச்சாட்டுகளை டைப் பண்ணி நீட்டா மடிச்சு கவர்ல வச்சு கவர்னர்கிட்ட போய் கொடுத்த எஸ்டிஎஸ்சியை மன்னிச்சு சேர்த்துக்கிட்டவர் எம்ஜிஆர். நான் கூசுகிற காது கூசுகிற வார்த்தைகளை சொல்லி விமர்சித்த போதும் கூட, தன்னை விமர்சித்த போதும் அந்த காளிமுத்துவை தான் வணங்குகிற இடத்தில் வைத்தவர் ஜெயலலிதா.
இந்த உதாரணங்கள்லாம் எடப்பாடி அவர்களுக்கு தெரியாம இருக்காதுல்ல.
இல்லை, அதெல்லாம் சொல்லி தெரியலையோ இல்ல ஞாபகப்படுத்துங்கன்னா சொல்லி காட்டுறாரு. சரி, அப்ப கூட அதை வச்சுதான் சொல்றாரா? ஜூன் 5ஆம் தேதி நினைக்கிறேன், 2024, கிட்டத்தட்ட நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் வந்து ஒரு மாசம் கழிச்சு, 1.5 மாசம் கழிச்சு 6 முன்னாள் அமைச்சர்கள் போய் சந்திச்சாங்க. அதுல sengottaiyan ஒருத்தர் போய் என்ன சொன்னாங்க, 2 தோல்வியை சந்திச்சிட்டியே பொது தேர்தலே 2, இந்த 8 தோல்வி பழனிசாமி அதெல்லாம் விடுங்க, எனக்கு அதெல்லாம் நம்பிக்கை இல்லை, உண்மையா இருந்தா கூட அந்த வார்த்தையை நான் பயன்படுத்த மாட்டேன். 2 பொது தேர்தலில் நீங்க சொன்னதை கேட்டோம், நம்பிக்கையோட களமிறங்கணும், மக்கள் ஏத்துக்கல, நமக்கு பெரிய வெற்றி கிடைக்கல. 21ல ஆட்சியை இழந்தோம், யாருமே வேணான்னு சொன்னீங்க, நாங்களும் ஏத்துக்கிட்டோம், ஆட்சியை இழந்தோம். 24ல BJP அணியை விட்டு வெளியே வந்தோம், மெகா கூட்டணி அமைக்க முயற்சி பண்ணோம், நடக்கல, மக்கள் நம்மளை ஏத்துக்கல. 40ல 4 இல்ல 1 கூட நம்மளை ஜெயிக்க வைக்கல. ஸோ இனிமேலும் உங்களை நாங்க மீண்டும் முதலமைச்சராக்கணும்னு சொல்ல போறோம், பிரச்சாரத்தை தொடங்க போறோம் 26 நோக்கி. கட்சி அப்படி சவுத்துல இல்ல, டெல்டால இல்ல, கரைஞ்சு போச்சு. 7 தொகுதியில டெபாசிட் போற அளவுக்கு கட்சியினுடைய வரலாற்றிலேயே இவ்வளவு பெரிய தோல்வி கிடையாது. கட்சியை பலப்படுத்தணும்னா எல்லாரும் ஒண்ணு சேரணும் தான் அப்பயும் போய் சொன்னாங்க. அதுல இந்த sengottaiyan ஒருத்தர். ஸோ கிட்டத்தட்ட ஆமா 14 மாசத்துக்கு முன்னாடி sengottaiyan இந்த கருத்தை சொல்லிட்டார்.
6 முன்னாள் அமைச்சர்கள் சந்திச்சதா நீங்களும் முன்னாடியே சொல்லியிருந்தீங்க.
சரி, அதை விவாதிக்கு நம்ம திரும்ப பேசுவோம்னு தான் எந்திரிச்சாங்க. அன்னைக்கு ஒரு நல்லது நடக்கும் தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க, sengottaiyan உட்பட. இவர் அதை பத்தி விவாதிப்பார்னு பார்த்தா அந்த சந்திப்பே நடக்கலைன்னு போய் சொன்னார். அப்ப sengottaiyan அன்னைக்கே ஒரு முடிவுக்கு வந்துட்டார், இவர் நல்லதை சொன்னா காது கொடுத்து கேட்க மாட்டாரு.